வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு வழங்கி வருகிறேன். அதன்படி இன்று குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கெவரி நல்ல நேரம் இன்று மதியம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கெவரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் வரை அஷ்டமி திதி, அதன் பிறகு நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை பூரட்டாதி நட்சத்திரமும், அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை பவகரணம், பின்பு பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை பாலவகரணம், அதன் பிறகு கவுலவகரணம். இன்று இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு இன்று மதியம் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை ஆயில்ய நட்சத்திரமும், அதன் பிறகு மூல நட்சத்திர மக நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். நமது தமிழ் சித்திர யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா?
இந்த சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கனாலே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களுக்கு பாதிக்காது. அதற்காக மாமூலாக நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்களோ செய்த வேலையை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதில் எந்த தடையோ குறையோ நேராது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை இப்போ பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பனிரெண்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதால் எதை தொட்டாலும் இன்னைக்கு விருத்தியாம்சி வரக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்னைக்கு விவசாயியாக இருந்தால் ஒரு புடி விதையை அள்ளி போட்டிங்கன்னா ஆயிரம் மடங்கு விளைச்சல் காணக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாள் அமோகமாக இருக்கும். நீங்கள் தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும். ஒரு கட்டிட திறப்பு விழா கண்டிங்கன்னா இன்றைய நாள் நீங்கள் நீங்கள் திறந்து வச்சிங்கன்னா அது பன்னாண்டு பல்லாண்டு ரொம்ப சிறப்புற்று இருக்கும். ஒரு தொழில் தொழில் தொடங்கலாம். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோககரமான நாளுங்க. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகள் இன்று எது செய்தாலும் அது பன்மடங்கு உங்களுக்கு விரிவடையும் என்பது தான் முழு விளக்கம் அதுக்கு. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வாக்குறுதியை எவ்வளவு சிரமப்பட்டாலும் வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய அற்புதமான நாளுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு புதுமையாக சில விஷயங்களில் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய நல்ல நாளுங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமையை முழுசாக இன்னைக்கு காட்டி வெற்றியும் பெறுறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்திலே சந்திர பகவான் இன்னைக்கு இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தனம், பொருள், பணம், யோகம் இது எல்லாமே உங்களுக்கு நிறைந்த நாளுங்க. பதினோராம் இடம் லாபஸ்தானம் அல்லவா? அன்றைய நாளில் நீங்கள் உங்களுக்கு வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தால் ஒரு மாபெரும் லாபத்தை எதிர்பார்க்கலாம். உங்களை எதிர்த்து வணிகம் செய்தவர்கள் காணா போகிறதுக்கான வாய்ப்பும் இன்னைக்கு உண்டுங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் குடும்பத்தில் பொதுவாக மனைவியை அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனையிலிருந்து இங்கே தப்பிக்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செய்தொழிலில் நல்ல ஆதாயம் உண்டுங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் செலவு கொஞ்சம் அதிகமாக இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி அற்புதமாக இருக்குங்க. பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இன்னைக்கு உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால நல்லது ஒரு முதலீடு இன்னைக்கு செய்யலாம். அதனால் பன்மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் உங்களுக்கு தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பெரியவரின் அறிமுகம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதனால் ஒருவித ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பழைய வாய்ப்புகள் வல்லியன்னு வருத்தப்படாமல் இருங்க. இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில தாமதமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு உடனே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு உடல் நிலையில் இன்று முன்னேற்றம் காணக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாள் உடல் நலம் மிகுதி ஏற்படக்கூடிய அவசியம் இருக்குங்க. இன்றைய நாள் மருத்துவத்திலிருந்து நீங்கள் ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மன சந்தோஷம் அடையக்கூடிய அற்புதமான நாளுங்க கடகராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் வடக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மதிப்பு வெளி வட்டாரத்தில் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிய வரும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சிக்கலை கண்டு இன்னைக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிக்கல் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான தகவல் இன்னைக்கு கிடைக்குங்க உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முடிந்த வரையும் சந்திராஷ்டமத்தை சந்திக்கும் போது கொஞ்சம் மன மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் இன்றைய நாள் இறை வழிபாடு செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஓய்வெடுங்க. இது ரெண்டும் அவசியம் தேவை இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசைன்னா கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு ஏற்றமிறக்க இல்லா நாளாக இந்த நாள் இருக்கிறதுனால மனப்பக்குவம் அடைவீங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனை இன்னைக்கு ஒரு வளர்ச்சியை நோக்கி இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாமதமாக சில விஷயத்தை இன்னைக்கு நீங்கள் செய்வீங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு உடல் நலம் மிகுதியான நாளாக இந்த நாள் இருக்கும். மனதில் ஒரு சந்தோஷம் நிலவரத்துக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி வெளியூர் பயணம் உங்களுக்கு இன்னைக்கு நிச்சயமாக உண்டுங்க. மனதிற்கு ஏற்ற சம்பவங்கள், இனிமையான சந்தோஷங்கள் இதெல்லாம் நிறைந்த நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சென்ற இடத்துல ஒரு சிறப்பும், அலுவலகத்தில் உங்களுக்கு இன்னைக்கு மேலதிகாரியின் ஆதரவும், சக ஊழியர்களின் உங்களுக்கு அவர்களுடைய ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அதிர்ஷ்டம் ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கொஞ்சம் விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும்.
த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எல்லாம் இன்பமயம் போல. இன்றைய நாள் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால எதை செஞ்சாலும் இன்னைக்கு நன்மை தான், எதை செஞ்சாலும் சந்தோஷம்தான் உங்களுக்கு. சந்தோஷம்தான் இன்னைக்கு உங்களுக்கு முதல். ஆமாங்க, அருமையான நாளுங்க இன்னைக்கு. குழந்தைகளால் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாள். பெற்றோர்களின் அரவணைப்பு உங்களுக்கு இருக்கும். இன்றைய நாள் பெற்றோர்களின் ஆதரவு இருக்கிறதுனால உங்களுக்கு மன சந்தோஷத்துக்கு குறைச்சல் இல்லை. இன்றைய நாளில் நீங்கள் என்ன விஷயம் செஞ்சாலும் அந்த விஷயத்தில் சக்சஸ் என்ற வார்த்தையை நீங்கள் அடையிறீங்க. அதனால் உங்களுக்கு சந்தோஷம் பன்மடங்கு ஆகும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வழக்குகள் இருந்தால் அது தீர்ப்பு உங்கள் பக்கம்தான் வரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விமர்சனங்கள், உங்கள் மீது இருந்த விமர்சனங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பாதை இன்னைக்கு உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வரும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சில விஷயங்களை, பழைய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை மறந்துடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மறக்கிறது நல்லது தான். ஆனால் சில விஷயங்களை நம்ம நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் இன்றைய நாள் சில விஷயங்களை மறக்கக்கூடிய தருவாயில் இருக்கிறதுனால டைரி எழுத எழுதக்கூடிய அன்பர்களுக்கு மறதி வராது. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மறந்த விஷயங்களை விட்டுருங்க, புதுசாக சில விஷயங்களை மனசில் ஏற்றிக்குங்க. ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் அஞ்சு, அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்கட்டுப்பாடு தேவை இன்னைக்கு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவுகள் தெரிய வரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பத்தா நான்காம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால மன நிம்மதி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்னைக்கு தாயோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஒரு விதத்தில் மனசுக்கு சந்தோஷம் ஏற்படுங்க. சென்ற இடத்துல சிறப்பு பெற உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு அவசியம் தேவைப்படும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் கருத்துக்கு ஆதரவு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் எது செய்தாலும் அதில் ஜெயம், வெற்றி. ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும் என்பது போல இன்றைய நாள் உங்களுடைய நோக்கம் எல்லாமே வெற்றி பெறும், அதில் மாற்றம் இல்லைங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான நாளுங்க. பழைய வேலைகள் பெண்டிங் இருக்கிற வேலையெல்லாம் செய்து முடிச்சிருவீங்க. அது மாதிரி மேலதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சிலருக்கு போனஸ் அல்லது சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதமாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சில விஷயங்களில் தாமதமாகும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விரைய செலவு கொஞ்சம் காத்திருக்கு, யோசனை பண்ணுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து சென்றீங்கன்னா பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மன அமைதி கொஞ்சம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். இரண்டாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்களும் கருத்துக்களும் அளவு கடந்து யார்கிட்டையும் பேச வேண்டாம். பேச்சை குறைத்தாலே உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் இறை வழிபாடு உங்களுக்கு அவசியமாக தேவைப்படக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. கும்பராசி அன்பர்களுக்கு எதிரி வேறு யாரும் இல்லை, உங்கள் நாக்கு தான். அதை மட்டும் கொஞ்சம் கவலையாக பார்த்துக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, தென் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவீங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் அடையிறதுக்கான வழி இன்னைக்கு தெரியும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு ஒன்றாம் இடத்திலே உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மனமகிழ்ச்சி அடைவதற்கு இறை வழிபாடு தேவைப்படக்கூடிய நல்ல நாளுங்க உங்களுக்கு. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இன்னைக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவம் புதுசாக கிடைக்குங்க இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.